வணக்கம். நாம இந்த வீடியோ தொகுப்புல எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்? மாந்திரிகத்தை பயன்படுத்தி மாபெரும் சக்தி அடைய. முதல்ல எந்த ஒரு mantram சொன்னாலும் அந்த mantram வந்து பலிதம் இல்லாம இருக்கு, அந்த mantram பலிக்கணும், அதுக்கு என்ன பண்றதும், ஒரு ஒருவருடைய இயற்கையான அந்த தெய்வத்துடைய சக்தியும் மாந்திரிக சக்தியும் கிடைக்க ஒரு சிறிய தாந்திரிக முறையும் அதை பற்றி இந்த வீடியோக்களில் வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல இயற்கையாக ஒருவரிடம் வந்து அந்த சக்தி இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில நபர் வந்து அதுக்கு பயன்படுத்தலாம், ஒரு சில நபரை வந்து அவங்க அவங்களால பயன்படுத்தாத முறையில் இருக்கலாம். முதல்ல இந்த சக்தி உண்டாகணும், அந்த சக்தி மூலம் நம்ம பெரிய ஒரு நிலையை அடையணும், அந்த தெய்வம் நம்மள்கிட்ட பேசணும், அந்த தெய்வத்திடம் வந்து நாம பேசணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து பித்ருக்கள் வழிபாடு, இறந்தவர்களை வந்து மூதாதையர்களுக்கு வந்து நம்மளுடைய தகப்பன், தாத்தா, பாட்டி, பாட்டன், பூட்டன் அவங்க வந்து செய்யாமல் விட்டதை அவங்களுக்கு வந்து நம்ம வந்து வழி வழியாக வரக்கூடியவங்களுக்கு வந்து தர்ப்பணம், திதி போன்றவை கொடுத்து அவங்களுடைய உக்கிரமான ஆத்மாவை வந்து சாந்தப்படுத்தணும். இவ்வளவு நாள் சாப்பிடாம இருந்திருப்பாங்க, அந்த ஆத்மா வந்து உக்கிரமாக இருக்கும். அதனால அது நம்மளுக்கு பலவித இடைஞ்சல்களையும் நம்ம செய்யக்கூடிய காரியத்திலையும் தடையும் தாமதத்தையும் ஏற்படுத்தலாம். இதனால நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அந்த காரியம் வந்து நம்மளுக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். சொல்லுங்களா? இந்த ஆத்மாக்களை சாந்தப்படுத்தினாலே நம்மளுக்கு வாழ்நாட்கள்ல இருந்து ஒருவித மாற்றம் தெரியும். அடுத்ததாக அவங்க வழி வழியா குடியை காக்கிறதுக்காக கும்பிட்ட தெய்வம், குலதெய்வத்தை வழிபடணும். அந்த வழிபாட்டு முறை தடைப்பட்டிருக்கலாம், இல்லை கும்பிடாம விட்டிருக்கலாம். அந்த குலதெய்வத்தை கும்பிட்ட பிறகு அதற்கு பூஜை புனஸ்காரம் அது போல செஞ்சுட்டு, இதெல்லாம் தாண்டி ஒரு இஷ்ட தெய்வத்தை வச்சிருப்பாங்க, அந்த இஷ்ட தெய்வத்தையும் வழிபட்டுக்கணும்.
அது வழிபட்ட பிறகு நம்மளுடைய சரீரத்தில் வந்து உள்ளமும் உடலும் தூய்மையாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு மாந்திரிக வித்தை கற்றுக்க போகிறோம், இல்லது ஒரு தெய்வ ஒரு ஆன்மீகத்தில் இருக்க போகிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம உள்ளத்தை வந்து எந்த ஒரு தீய சிந்தனைக்கும் போகாத வண்ணம் வந்து நம்ம உள்ளத்தை சரி செஞ்சுக்கணும். இப்போ வந்து நம்ம இதான் வழி, இந்த தெய்வத்தை தான் நம்ம கும்பிட போகிறோம், வழிபட போகிறோம், இதை வச்சு தான் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்க போகுது, ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு அந்த தெய்வத்தை முழு பரிபூர்ணமாக வந்து அந்த நம்மளுடைய சரீரத்தை ஒப்படைச்சிடணும். அதுக்கிட்ட எல்லா விதமான நல்ல வழிகளும் நீங்கள் காட்டணும். என்னுடைய உடலையும் உள்ளத்தையும் உங்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலையில், இந்த ஆன்மீகத்தில் இறங்கலாம். அந்த உடல் உள்ளம், முதல்ல உள்ளம் தூய்மையாகிட்டு அதுக்கப்புறம் உடலை தூய்மை பண்ணிக்கலாம். ஓடக்கூடிய ஆற்றில் அல்லது அந்த ஆற்றுல கிடைக்கல அப்படின்னா கடலில் குளிச்சுட்டு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்தில் நம்மளுடைய அரை, அதாவது தொப்புள் இருக்குல்ல, தொப்புள் உள்ள அளவு தண்ணியில் நிற்கணும். அப்படி இல்லைன்னா மார்பளவில் உள்ள தண்ணியில் நின்றுட்டு முதல்ல வந்து சூரியனை நோக்கி ஓம் அஸ்மத்வஜாய பத்மகி பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயா அப்படிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிக்கணும். அது கிழக்கு பார்த்து தொப்புள் அளவு தண்ணி அல்லது மார்பளவுல தண்ணி நின்றுட்டு இந்த சொல்லக்கூடிய mantram இப்போ சொன்ன பார்த்தீங்களா, ஓம் அஸ்மத்வஜாய பத்மகி பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயா இப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு அதன் பிறகு சூரியனை நோக்கி மனபலம், அதாவது ரெண்டு கையையும் சேர்த்து சூரியனை நோக்கி ஓம் சூர்யாய நமக அப்படின்ட்டு முன்னாடி தண்ணி எடுத்து விடணும். ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக இப்படின்னு விட்டுட்டு அந்த தண்ணி அப்படியே அலம்பணும். அதாவது வலப்புறம் இடப்புறம் அலம்பிட்டு அதில் இந்த நம்ம மோதிர விரல், நடுவிரல், கட்டை விரலுக்கு அருகில் உள்ள விரல், இந்த மூணு விரலையும் எடுத்துட்டு இடதுகண் வலதுகண் நெற்றியோட நடுப்பகுதி பூர்வ மத்திய இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்த தொட்டுட்டு சூரியன் சந்திரன் இரண்டையும் இணைத்து மூன்றாவது கண் புருவ மத்தியில் எனக்கு இந்த ஆத்மாவும் உடலும் எல்லாம் ஒன்று கூடி இந்த தெய்வத்துடைய ஆற்றையும் அனுகிரகத்தையும் கிடைக்கிறதுக்கான வழியை நீங்கள் பண்ணித்தரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அதன் பிறகு என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விநாயகரை அவர் வழிபடணும். அதாவது தண்ணியிலே நின்றுட்டு தான் இந்த சூரிய தரிசனத்தை முடிச்சதுக்கப்புறம் இந்த விநாயகர் வழிபடுறோம் பார்த்தீங்களா? அப்போதைக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அஷ்ட விநாயகர், எட்டு விதமான விநாயகரை வந்து நம்ம வந்து பரிபூர்ணமாக நினச்சிக்கணும். நினச்சிக்கிட்டு ஒரு சின்ன ஒரு mantram சொல்லிக்கலாம். ஹரி ஓம் திருவுளமே, ஆதி திருவுளமே, செந்தாமரையில் பிறந்திடும் மருமே, உன்முகம் என்முகமாகவும் உன் கண்கள் என் கண்களாகவும் கண்டோர் கைவசமாக சக்தியும் பிள்ளையாரும் முன்னின்று நான் எடுத்து வைக்கும் அடிகளில் நிற்க நிற்க ஸ்வாகா. இது ஒரு மாலை. இந்த அஷ்ட விநாயகர் எட்டு விநாயகர் நினச்சிக்கிட்டு இது என்னன்னு சொல்லி பார்க்குறோம்னா, அந்த விநாயகரை நம்ம வர்ணிக்கிறோம். இந்த செந்தாமரையில் அந்த விநாயகர் இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவர் கண்டதும் வந்து அவருடைய அப்போ அந்த செந்தாமரையில் இருக்கிறப்ப அவருடைய முகமும் அவருடைய தோற்றமும் எப்படி இருக்கும், ஒரு பிரகாசமாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பிரகாசமாக இருக்கிறத நம்ம வர்ணிச்சு அந்த நேரத்தில் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் கவர்ந்து இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதுபோல் அவர் எப்படி இருக்காரோ அவரு போல நம்மளும் நம்ம உடலும் பாவிச்சுக்கிட்டு அவரை கண்டோட்டி எப்படி எல்லாம் கவர்ந்திருக்கிறாங்களோ அது போல நம்மளே கவர்ந்து இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட நம்ம வந்து கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கையை வந்து நல்லபடியாக முடிச்சு தரணும்னு சொல்லிட்டு கணபதியை தான் பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனை பண்ணிட்டு அவருடைய mantram சொல்லலாம். அந்த மூல மந்திரத்துல ஒரு mantram வந்து இப்போ சொல்ல போறேன். இந்த mantram வந்து காரியத்தடையை நீக்கிறதுக்கும் செயல் தடைபடாமல் இருக்கிறதுக்கும் அந்த கணபதியோட பரிபூர்ண ஆற்றலும் கிடைக்கிறதுக்காக சொல்லக்கூடிய mantram. இது ரொம்ப பழமையான mantram தான். சொல்றது புரியுதுங்களா? இது வந்து சொல்றதுனால வந்து எப்பேற்பட்ட காரியத்தடையா இருந்தாலும் இருக்காது. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு தேங்காய் எடுத்து தலையை வலதுபுறமா இடதுபுறமா சுத்திட்டு இந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிச்சுட்டு பிள்ளையார் கோயில் நின்று பதினோரு முறை ஒப்படைச்சிட்டு இரு கையில் அந்த தேங்காயை வச்சு அந்த மந்திரத்தை சொல்லிடணும் பதினோரு முறை. சொன்னதுக்கப்புறம் அந்த தேங்காயை அந்த இடத்துல உடைச்சிடணும். சொல்கிற மந்திரத்தை நல்லா நோட் பண்ணிக்கலாம்.
ஹரி ஓம் ரிங் ஸ்டிங் வங் வ ய ந ம சி மகா கணபதியே சர்வவிதமான ரோக பிணிகளையும் சர்வவிதமான தடைகளையும் ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாகா. எல்லா அந்த என்னன்னா இந்த பிரணவ mantram சொன்னதுக்கப்புறம் சர்வ விதமான சகல விதமான இந்த இதை வந்து ஸ்தம்பையா நிப்பாட்டி வைக்கிறதுக்கான வழிமுறை. அந்த கணபதிட்ட நம்ம வந்து எல்லாத்தையும் ஒப்படைச்சிடுறோம். எனக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் தாங்களே நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிதற்காயை சுற்றிட்டோம் பார்த்தீங்களா? சுற்றினதுக்கப்புறம் இங்கே உடைக்கிறதுனால அந்த நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் சுக்குநூறாக போயிடும். அந்த தேங்காய் உடைக்கிறனால எல்லாம் சுக்குநூறாக போயிடும். அதுபடி விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கணும். இது மாதிரி அந்த நீருக்குள்ளே இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லிட்டு அப்படி அடுத்து சொல்லக்கூடிய மந்திரத்தை நோட் பண்ணிக்கலாம். ஓம் கணபதி மகா கணபதி தொந்தி கணபதி திரி திரி கணபதி சக்தி கணபதி சந்தன கணபதி சமய கணபதி ஆச்சார கண கணபதி என் முன் நிற்க நிற்க ஸ்வாகா அப்படிங்கிற மந்திரத்தை இந்த நீரில் இருக்கிறப்பயே இது ஒரு நூற்றி எட்டு முறை இந்த நீருக்குள்ள இருந்துட்டு சொல்லலாம். இதை சொல்லிட்டு இது எந்த நாளில் பண்ணுறேன்னா வளர்பிறை காலங்களில் பண்ணுறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். வளர்பிறை காலங்களில் செய்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதுவும் முக்கியமாக வந்து பௌர்ணமி அன்று அந்த திதி ஆரம்பிக்கிறதுல அந்த திதியை ஆரம்பித்து ஒரு ஒரு மணி நேரத்தில் சொல்கிறது வந்து பலன் கூட சொல்கிறது புரியுதுங்களா? அப்போதைக்கு சொல்கிறது வந்து பலன் கூட. அப்புறம் அந்த ஆற்றுல அது போல் மந்திரத்தை சொல்லிட்டு வீட்டில் வந்து கணபதிக்குன்னு ஒரு படையல் போடணும். கணபதிக்குன்னு ஒரு படையல் போடணும். அது எப்படியாப்பட்ட படையல்னு பார்த்தீங்கன்னா அது எப்படியாப்பட்ட படையல்னு பார்த்தீங்கன்னா சுத்த சைவ படையலாக இருக்கணும். இது கணபதியோட இல்லாட்டினா மஞ்சள்ல நல்லா பிசைஞ்சிட்டு அந்த பிள்ளையார ஒரு மூன்று இலை போடணும். சொல்றது புரியுதுங்களா? இந்த மூன்று இலையில நடுப்பகுதி முதல்ல போடக்கூடிய இருக்கணும். முதல்ல வந்து இப்படி நம்ம முடிச்சுட்டு வந்து முதல்ல வந்து வெறும் ஒரே ஒரு படையல் கூட போட்டுக்கலாம். போக போக கூட அந்த படையலை கொஞ்சம் நம்ம அதிகரிச்சுக்கலாம். இப்போ முதல் படையல் வந்து ஒரே ஒரு படையல், ஒரு இலை இலையை விரிச்சிட்டு அந்த இலையோட நம்மளுக்கு முன்னாடி சொல்ற புரியுதுங்களா, மஞ்சள் பிள்ளையார் அல்லது விநாயகரோட படம் இருந்துச்சுன்னா வச்சுக்கலாம். அந்த மஞ்சள் பிள்ளையாரை வந்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டேயே பிசையணும், சொல்லிக்கிட்டே பிடிச்சி வைக்கணும். சொல்றா புரியுதுங்களா? ஓம் கணபதி, ஆதி கணபதி, அனாதி கணபதி, சக்தி கணபதி, சங்கர கணபதி, வல்லப கணபதி, சந்தான கணபதி, அஷ்ட அஷ்டசித்துக்களும் என் முன் வசமாக சிவ. இந்த மந்திரத்தை மறுபடியும் சொல்றேன். ஓம் கணபதி, ஆதி கணபதி, அனாதி கணபதி, சக்தி கணபதி, சங்கர கணபதி, வல்லப கணபதி முதலிய எட்டு விதமான அஷ்டமா சித்துக்களும் நம் வசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிக்கிட்டே இந்த மஞ்சளை பிசையணும், பிடிச்சு வைக்கணும். அப்படி இந்த பிள்ளையாரை பிடிச்சு வச்சிட்டோமா, பிடிச்சு வச்சதுக்கப்புறம் அருகம்புல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுதான். அந்த அருகம்புல்ல அந்த அருகம்புல்ல வந்து நல்லா உள்ளதை கொண்டாந்து ஒரு மூணு அருகம்புல் அதை கொண்டாந்து அந்த மஞ்சள் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பிள்ளையாருக்கு மேலே வச்சிடணும். மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் தர்ப புல் இருக்கு பார்த்தீங்களா, தர்ப புல்லோட நுனியை வந்து ஒரு மூணு நுனி எடுத்துக்கிட்டு பிள்ளையாருக்கு முன்னாடி ஒன்று, பிள்ளையாருக்கு வலது பக்கம், பிள்ளையாருக்கு இடது பக்கம், இப்படி மூணு தர்ப புல்லை போட்டுறணும். போட்டதுக்கப்புறம் மல்லிகை பூ சொல்கிறது பார்த்தீங்களா, அப்படி இல்லாட்டினா வெள்ளை இருக்கிறன் இல்லது அந்த வெள்ளை இருக்கிறோடைய பூ இது சாப்பிடலாம். பூ வைக்கலாம். மல்லிகைப்பூ வாசனை நிறைந்த பூக்கள் வந்து ரொம்ப ரொம்ப பிடித்தமானதாக இருக்கும். இதை வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாம்பழம், எனக்கு பிடித்தமான மாம்பழம், சுத்தமான நீர், சுத்தமான நீர், அந்த நீரை வச்சுட்டு அதுக்கப்புறம் அவல் பொரி கடலை விப்பாக்கு நடுப்பகுதியில், இலையோட நடுப்பகுதியில் வந்து அவல் பொரி கடலை நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் தண்ணி வச்சாச்சு. பால், பசுமாட்டு பால், பசுமாட்டு பால் ஒரு வச்சதுக்கப்புறம் மாம்பழம் இந்த இதெல்லாம் வச்சுட்டிங்களா? அதுக்கப்புறம் செவ்வாய் பழம் அதை வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த படையல் அந்த இலை ஃபுல்லாக வச்சுக்கணும். மோதகம் சொல்கிறது மோதகம், அவல்பு கடையில் வெற்றிலை பாக்கு, அடுத்து சுத்தமாக தண்ணி வச்சாச்சு, பால் வச்சாச்சு, பழங்களும் வச்சாச்சு. இப்படி இந்த பதார்த்தங்கள்லாம் வச்சுட்டோம்ல. வச்சதுக்கப்புறம் வாய் நிறைந்த எசன்ஸ் சென்ட் இருக்குல்ல, அது வந்து அந்த கணபதி இருக்கிற இடத்துல ஃபுல்லாக தெளிச்சிடணும். தெளிச்சிட்டு பச்சை கற்பூரம் அந்த இடத்துல பச்சை கற்பூரம் பற்ற வச்சு எரிய விடணும். இந்த பச்சை கற்பூரம் எரிய விடும் பொழுது அந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். சூடம்பத்தி, அதாவது பக்தி, நல்ல வாசனை உள்ள பத்தியை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சை கற்பூரம் எரியும் பொழுது எந்த mantram சொல்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது மட்டும் நைவேத்தியம் பண்ணிடணும். பண்ணிட்டு இப்போ சொல்லக்கூடிய mantram இது மூல mantram. இதை வந்து லட்சம் ஒரு சொல்ற அப்படின்னா, இது லட்சம் ஒரு போட்டீங்கன்னா கண்டிப்பாக இது என்னன்னு கேட்டீங்கன்னா, லட்சம் ஒரு இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டீங்கன்னா உங்களை ஜெயிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை, யாரும் ஜெயிக்க முடியாது. அந்த அளவுல உள்ள mantram இது. ஒரு மூல mantram, கணபதியோட மூல mantram. ஓம் வங் யங் நங் மங் சிங் மகாகணபதியே தன்வசமாக ஸ்வாகா. ஓம் வங் யங் நங் மங் சிங் மகாகணபதியே தன்வசமாக ஸ்வாகா. இந்த மந்திரத்தை ருத்ராஜ மணி கொண்டு லட்சம் ஒரு இது பண்ணுறப்ப இந்த படையல் வந்து இருக்கு. இந்த ப இதே மாட்ட படையலை வந்து பதினோரு நாள், இப்போ பௌர்ணமி ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுல இருந்து பதினோரு நாள், இல்லை அமாவாசை முடிஞ்சு ஆரம்பிக்கிறீங்கன்னா அப்படி அப்படி எதுவும் பண்ண முடியலன்னா சங்கடகர சதுர்த்தி அன்று, சதுர்த்தி சதுர்த்தி அன்று இந்த படையலை போடலாம். இதே மாதிரி ஆற்றுல கடல்லையே குளிச்சுட்டு வந்து இதே போல் விஷயத்த பண்ணலாம். பண்ணி இந்த ஒரு மந்திரத்தை அந்த பச்சை கற்பூரத்தை எரிய விட்டு சொல்றதுனால கண்டிப்பாக அதில் மாற்றம் தெரியும். இது அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மூல mantram.
எந்த தடையும் இருக்காது. அப்படிப்பட்ட mantram. அப்படி இடையில படையல் போட முடியலை அப்படின்னா அந்த பூஜையை ஆரம்பிக்கக்கூடிய தினம் வந்து முத நாளும் அதே போல் கடைசி நாளும் அந்த படையலை கண்டிப்பாக போடணும். அது கடையில் வெறும் உங்களால் முடிஞ்சது அவல் படையலை வச்சுக்கலாம். இல்லைன்னா தேன் கலந்த சாதம் வச்சுக்கிட்டு நம்ம. ஆனால் அந்த mantram சொல்லக்கூடிய நாட்களில் வந்து மற்ற நாளில் சொல்கிற பார்த்தீங்களா, அப்போதைக்கு வந்து இந்த கண்டிப்பாக அந்த அவல் பொரி கடலை அல்லது ஒரு ஒரு செம்பு தண்ணினாச்சும் மோந்து வைக்கணும். இல்லைன்னா அந்த மஞ்சள் mantram உச்சரிக்கும் பொழுது வந்து நம்மளுக்கு அந்த தெய்வமானது நம்ம முன்பு எந்த ஒரு படையலும் இல்லாட்டினா நம்ம உடலுக்குள்ளே போயிட்டு நம்ம சாப்பிடக்கூடியதை வந்து எடுத்துக்கும். அதனால நம்ம உடம்பு வந்து பலம் இழந்து போகும். அதனால விரிப்பு விரித்து அந்த விரிப்பு மேலே உட்கார்ந்தா நம்ம mantram சொல்லணும். சொல்ற புரியுதுங்களா? இந்த விரிப்பு விரித்து அது மேலே அமர்ந்து இந்த mantram சொல்றதுனால நம்மளுக்கு பலன் கூட, பவரும் கூட. ஒவ்வொரு நாளும் அந்த ஒரு பதினோரு நாள் எடுத்துக்கலாம். அந்த பதினோரு நாளுக்குள்ள எத்தனை உரு நம்ம ஜெபிக்க முடியுமோ அதை நம்ம தொடர்ந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இதுக்கு வந்து ருத்ராட்சமணி மாலையை பயன்படுத்திக்கலாம். இதற்கு வந்து பயன்படுத்துறது வந்து வெள்ளை உடை. அது வந்து தெய்வத்து ஆற்றலை ஈர்த்து நம்ம உடலுக்குள்ள வந்து அந்த கணபதியோட தோற்றமும் அருளும் வந்து நம்ம தூங்கும் நித்திரையில காமிச்சிட்டாருன்னா நம்ம அடுத்து அந்த காரியத்தில் நம்மளை ஜெயிக்க ஆள் இல்லை. ஒரு mantram சித்தி ஆயிருச்சு, சித்தி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு காரணமே அறிகுறியே நம்மள்கிட்ட வந்து அவர் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல வந்து பேச ஆரம்பிக்கிறார். இப்போதான் அந்த விஷயத்த நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதே போல் நடக்குது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நம்மளுக்கு முன்னாடியே தோற்ற ஆரம்பிக்கும். மூலக்கடவுள் கணபதி அது வந்து நம்மளுக்கு வேற எந்த படமும் இல்லாமல் வெறும் மஞ்சள் பிள்ளையாரை வச்சு கூட நம்ம வழிபடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு விதத்திலையும் அந்த பிள்ளையார் பிடிக்கிறதுனால ஒவ்வொரு பலனும் உண்டு. சொல்ற புரியுதுங்களா? எந்த ஒரு சுபமான மங்களகரமான காரியத்துல அந்த விஷயம் நல்லபடியா முடியணும்னா மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு கும்பிடுங்க, நல்லா இருக்கும். நம்மளுக்கு மேலும் மேலும் இனிப்பான செய்தி நம்மளை தேடி வரணும்னா வெள்ளத்துல முடிங்க.
சொல்ல புரியுதுங்களா? லட்சுமி கடாட்சம் இல்லை அந்த வீட்டில் அப்படிங்கிறப்ப சாணத்தில், அதாவது கண்ணு போடாத பசு இருக்குல்ல, அதில் உள்ள சாணத்தில் பிடிச்சி வச்சு கும்பிடுங்க. கண்டிப்பாக அந்த லட்சுமி கடாட்சம் தேடி வரும். சொத்து ரீதியாக பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து மண், புத்து மண் இல்லைன்னா அந்த இடத்தோட மண் எடுத்து வச்சு பிள்ளையார் பிடிச்சி அதில் கும்பிடுங்க. அது ரீதியான பிரச்சனை தீரும். சொல்ல புரியுதா? அன்னத்தில், அதாவது உணவு ரீதியான பிரச்சனை இருக்குது, சஞ்சலம் இருக்குன்னா அன்னத்தில், சுத்த அன்னத்தில் பிள்ளையார் பிடிச்சி அந்த கோரிக்கையை அவற்றை நம்ம ஒப்படைக்கிறதுனால வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து போஜன பிரச்சனை இருக்காது, உணவு பிரச்சனை இருக்காது. அதனால நம்ம எல்லா விஷயத்துக்கும் ஒரே இதில் தீர்வு இருக்குன்னா கண்டிப்பாக இல்லை. நம்மளுக்கு தான் பிரச்சனையா, இதுக்கான வழி என்ன, இந்த வழியில போனால் மட்டும்தான் சரியாகும்னா அந்த வழியில தான் மட்டும்தான் போகணும். இப்போ வயிற்று வலிக்குது, வயிற்று வலிக்கு வந்து தலைவலி மாத்திரை போட்டால் தீருமானா தீராது. வயிற்று வலி மாத்திரை தான் போடணும். இந்த பிரச்சனை இருக்குன்னா அந்த தெய்வத்தை கொண்டு போய் வழிபடுறது தான் சிறப்பான முறை. சொல்ற புரியுதுங்களா? இப்போ நம்மளுக்கு தடைகள் அதிகமாக இருக்குன்னா கணபதி வழிபடுங்க. கஷ்டம் அதிகமாக இருக்குன்னா அதுக்கான தெய்வம். சொல்ற புரியுதுங்களா? சொத்து ரீதியான பிரச்சனை இருக்குன்னா முருகனை வழிபடலாம். எதிரி ரீதியாக பிரச்சனை இருக்குன்னா kali பைரவர் வழிபடலாம். மன அமைதி தேவை, மன அமைதியே இல்லை அப்படின்னா சிவபெருமான். சொல்ற புரியுதுங்களா? ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபடுறதுனால கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். என்ன தினம் தினமும் எந்திரிச்சு நான் கையெடுத்து கும்பிடுறேன், வழிபடுறேன், எந்த ஒரு பலனும் இல்லை, மாற்றமும் இல்லை அப்படின்னா உடம்புல பல பிரச்சனை இருக்கு. அந்தந்த பிரச்சனைக்கு அந்தந்த மருத்துவரை போய் அணுகுனா மட்டும்தான் அந்தந்த பிரச்சனை தீரும். சொல்ற புரியுதுங்களா? தலைவலிக்கு போய் பல்வலிக்கு உள்ளவரை போய் பார்க்க முடியாது. அதுபோல் நம்மளுக்கு என்ன பிரச்சனை, என்ன தெய்வத்தை போய் வழிபடலாம், அப்படி போய் அணுகுமுறைப்படி போகிறதுனால வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மாற்றங்கள் கிடைக்கும். இது போல சொன்ன முறைப்படி கணபதி வழிபடுறதுனால நம்மளுக்கு வந்து சொல் பலிதமும் ஆன்மீக சிந்தனையும். கையில ஒரு ஆயுதம் கொடுக்குறோம், அந்த ஆயுதத்தை எப்படி பயன்படுத்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு பிரச்சனை. இந்த ஆயுதம் இதை இந்த கையில இந்த விதத்துல இப்படிதான் எடுக்கணும், இப்படித்தான் அதை பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சு அதை பயன்படுத்துறது வேற, தெரியாம அந்த விஷயத்துல இறங்குறது வேற. சொல்றது தெரிஞ்சு ஒரு விஷயத்த பண்றதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு பலன் இருக்கு.
சொல்றது தெரியாத வேலைகளை தொட்டதும் கெட்டு போயிடுவாங்க. தெரிஞ்ச வேலை நல்லா நம்மளுக்கு தெரியும், அந்த வேலையை தெரிஞ்ச வேலையை விட்டுட்டு போனாலும் கெட்டு போயிடுவாங்க. இந்த மாந்திரிகம் கற்றுக்கொள்றதுக்கு இல்லை ஒரு ஆன்மீகத்தில் இறங்குறதுக்கு வந்து நம்ம முன்னாடி யோசனை பண்ணணும். இந்த முன்னோருடைய வழிபாடும் முன்னோரோட வழிபாட்டு தெய்வத்துடைய வழிபாடும் இஷ்ட வழிபாடும் நல்லா இருந்தாலே நம்மளுக்கு எல்லா தெய்வத்துடைய அனுகிரகம் ஆற்றலும் மாந்திரிக ரீதியான சக்தியும் நம்மளுக்கு உருவாகும். சொல்றது புரியுதுங்களா? இந்த அஷ்டகணபதியை சொன்ன முறைப்படி இங்கே வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு ஓரளவு மாற்றம் கிடைக்கும். மேலும் அடுத்த ஒரு பதிவோட உங்களிடம் நேரலையில் பார்க்கலாம். சிம்ம மகா காளி யூடியூப் சேனலில் மேலும் மேலும் ஒரு ஆன்மீக தகவலோட உங்களிடம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.